Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் உங்களை எல்லாரையும் நாங்கள் பார்க்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைறோம். நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். ஆஹ் ஐயா வந்து லூர்து சாமி. நாங்கள் வருவதற்கு மெயின் காரணமே இவர் தான். இவர் தான் வந்து எங்களை வந்து இந்த இந்த மாதிரி சில ஊழியங்களில் சில பேரை பார்க்க, விசாரிக்க, அவங்கள சந்திக்க, அவங்களுக்கு உதவி செய்வதற்கு வழிகாட்டியாக அவர் வந்து எங்களுக்கு பெங்களூர்ல மெயினாக அவர் வச்சிருக்காரு. அவரோடு கூட இணைந்து அந்தோணி அண்ணன், நான் ப்ளஸ் எங்களோடு கூட சேர்ந்து அண்ணங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம இந்த காரியத்தை செய்கிறோம். ஆஹ் உங்களை பார்க்க ஏன் வந்தோம் அப்படின்னாக்கா எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. உங்களை பார்த்து உங்களுக்கு ஆறுதலான சில வார்த்தைகளை சொல்லி உங்களுக்கு ஜெபம் பண்ணி ஆசீர்வதிச்சுட்டு போனோம் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகையினால இந்த நாளில் நேசம் முதியோர் இல்லத்துக்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம். ஒரு பாடலை பாடிட்டு நம்ம ஜெபிக்க போகலாம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு பக்கபலம் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு சகாய நீரே அல்லவோ, தனிமையான எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ, என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, ஏழைகளை மறப்பீரோ, ஏழைகளை மறப்பீரோ, இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயன் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு பக்கபலம் நீரே அல்லவோ, தனிமையான எனக்கு சகாயன் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. இந்த நாளில கூட பைபிள்ல ஒரே ஒரு வசனம் நான் வாசித்து ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. யோபின் புத்தகம், யோபு என்று சொல்லப்படுகிற ஒரு புத்தகம், இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். வாலிபர் என்னை கண்டு ஒளித்துக் கொள்வார்கள், முதியோர் எழுந்திருந்து நிற்பார்கள். பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது யோபுனுடைய வாழ்க்கையில வாலிபர்கள் என்னை கண்டு ஒளித்துக் கொள்வார்கள், முதியோர் எழுந்திருந்து நிற்பார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம்.
ஆஹ் பிரியமானவர்களே, யோபுனுடைய வாழ்க்கையில யோபுன்ற ஒரு மனுஷன் இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில அநேக போராட்டங்களை சந்திச்சவர். வியாதினால பாதிக்கப்பட்டு நல்லா வாழ்ந்தவர், நல்லா இருந்தவர். வியாதி வந்து அவருடைய சரீரமெல்லாம் புண்ணாகி ஆஹ் ஓடு எடுத்து அப்படியே சரீரத்தை சொரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பிரச்சனை. பிள்ளைகளெல்லாம் வந்து செத்து போயிட்டாங்க. அவருக்கு வந்து பத்து பிள்ளைங்க இருந்தாங்க, குமாரத்திகள் பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. எல்லாம் ஒரே நாள்ல செத்துட்டாங்க. ஒட்டகங்கள், ஏறு மாடுகள், இப்படி எல்லாமே வந்து ஒரே நாள்ல செத்து போயிடுச்சு. அவருடைய வாழ்க்கையில பல போராட்டத்துக்குள்ள அவர் போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிற நேரத்துல ஆஹ் ரொம்ப உடஞ்சு போன நிலைமையில அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை நினைக்கிறார். ஒரு நாள்ல யோபுவை பார்த்தா வாலிபர்கள் எல்லாம் பயந்து ஓடுவாங்களாம், ஒளிச்சுக்குவாங்களாம். ஆஹ் முதியோர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், எழுந்து நின்று அவருக்கு வந்து வணக்கம் செய்வாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதமா ஒரு கனமுள்ள மனுஷனா இருந்தவர். ஆனா எல்லாத்தையும் இழந்து கடைசியில ரொம்ப துக்கத்தோடு நிக்கிற நேரத்துல ஆண்டவரை பார்த்து, கடவுளை பார்த்து அவர் சொல்றாரு, எனக்கு சகாயம் பண்ணும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல வசதியா ஆசீர்வாதமா எல்லாரும் மதிக்கிற மாதிரி வாழ்ந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில நாங்க தனிமையா அந்த இடத்துல கலங்குறோம், நாங்க வேதனையோடு இருக்கிறோம், துக்கத்தோடு இருக்கிறோம் நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களை நேசிக்க, உங்களை விசாரிக்க, உங்க மேல அன்பு செலுத்த ஒரு கடவுள் இருக்கிறார். அவர் பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை நிச்சயமா நேசிப்பார். உங்களுடைய உள்ளத்துல இருக்கிற துக்கத்தையும் கலக்கத்தையும் வேதனையும் ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா அவர் இறங்கி வந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர்கிட்ட சொல்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்க எப்படி உங்க தெய்வத்தை நீங்க வணங்குறீங்களோ அதே போல நீங்க அவர் வணங்க ஆரம்பிச்சீங்கன்னாவே போதும். நான் பாருங்க, என் பேர் வந்து பழைய பேர் ஆறுமுகம். நான் இந்து குடும்பத்துல பிறந்தவன், இந்து சாம்ராஜ்யத்துல வளர்ந்தவன். என்னுடைய சொந்த ஊர் வந்துட்டு இங்கதான் சோளிங்கர் பக்கத்துல, உங்களுக்கு தெரியும், அரக்கோணம் பக்கத்துல சோளிங்கர் என்ற ஒரு ஊர்ல தான் நான் பிறந்து வளர்ந்தது. ஏழை குடும்பத்துல பிறந்தவன். எங்க வீட்டுல பல பிரச்சனைகளை சந்திச்சு நான் வந்து வீட்டுல இருந்து எங்கேயாவது போய் செத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் வெளியே வந்துட்டேன். அப்போ ரெண்டாயிரத்துல இயேசு சாமி என்னை வந்து நான் சாக போகும்போது எனக்கு வந்து அவருடைய அன்பு எனக்கு தெரிஞ்சது. அப்பதான் நான் முதன் முதலா இயேசுவை பத்தி நான் தொட தொடப்பட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பைபிள்ல படிச்சு ஜெபம் பண்ணி ஆண்டவரை நேசிக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய கிராமத்திலேயே என்ன ஒரு ஆசீர்வாதமா வச்சு இப்போ நான் பெங்களூர்ல செட்டில் ஆயிருக்கிறேன். அங்கதான் எனக்கு சர்ச்சு, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆஹ் ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளையும். என்னை ஆசீர்வதிச்சு என்னுடைய துக்க நேரத்துல, என் கலக்கத்து நேரத்துல, என் தனிமை நேரத்துல இயேசு சாமி தான் எனக்கு உதவி செஞ்சார். ஆகையினால உங்க வாழ்க்கையில நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, இந்த உலகத்துல யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. ஒரு கடவுள் ஒருத்தர் இருக்காரு, உண்மையான தெய்வம் இருக்கிறாரு. அவர் யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்னு பைபிள் தெளிவா சொல்லுது. இயேசு சாமி மேல நம்பிக்கை வச்சு நீங்க ஆண்டவருடைய சமூகத்தை ஜெபம் பண்ணுங்க. அதுக்காக மதம் மாறுங்க, குலம் மாறுங்க, கோத்திரம் மாறுங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இறங்கி வந்து உங்களை கண்டிப்பா விடுவிச்சு உங்க துக்கத்தை சந்தோஷமா மாத்துவார். சரிங்களா? உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்றோம். நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா எந்த ஒரு நோக்கமும் இல்லை. உங்க உள்ளத்துல இருக்கிற துக்கம் சந்தோஷமா மாறுவதற்காக ஆறுதலான ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு நாங்க ஜெபம் பண்ணிட்டு உங்களுக்கு அன்பா சில க பரிசுகளை கொடுத்துட்டு போலாம் தான் நாங்க வந்தோமே தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆகையினால உங்களுக்காக நாங்க ஒரு சின்ன ஜெபம் பண்றேன். கர்த்தருடைய சமூகத்துல கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நேசம் ஆண்டவரே, முதியோர் இல்லத்துல உம்முடைய பிள்ளைகளை கார் பார்க்க தகப்பன்மார்களையும் அன்பு தாய்மார்களையும் காணும்படி கர்த்தர் கிருபை செஞ்சீங்களே, நன்றி. யாரருடைய உள்ளத்துல என்னென்ன துக்கம், போராட்டம், கலக்கம், கண்ணீர் இருக்கிறதோ எங்களுக்கு தெரியாது. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீங்க இருதயத்தை பார்க்கிற தேவன் ஆண்டவரே. ஒரு நாள்ல மதிப்பு மரியாதையோடு வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கு யாரும் இல்லாத நிலைமையில இந்த இடத்துல கலங்கி கொண்டிருக்கலாம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இருக்கிறீர், திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கத்தை பாராட்டி இவருடைய கண்ணீரை துடைத்து இவருடைய வேதனைகளை மாற்றி கர்த்தாவே இவர்களை இரக்கம் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளம் நடக்கட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீங்க பிளஸ் பண்ணுங்க சுவாமி. இப்படி கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இடத்துல இருக்கிற அன்பு தகப்பன்மார்கள், தாய்மார்கள், ஆண்டவரே ஸ்தோத்திரம், கைவிடப்பட்டவங்க எல்லாரையும் நீங்க ஆசீர்வதித்து ஆண்டவரே நல்ல சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்தையும் ஆயுசு நாட்களையும் பாதுகாப்பையும் கர்த்தர் கூட்டித்தாங்க. ஆண்டவரே, இந்த பூமியில கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாலும் ஆண்டவரே உம்மை நம்பி உம்முடைய வழியில நடக்கும் பொழுது, ஆண்டவரே உம்மை நேசித்து உம்முடைய சமூகத்துல உம்முடைய பாதையில் நடக்கும் பொழுது, மரித்த பிறகு மோட்சம் என்று சொல்லப்படுகிற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு அந்த பிள்ளைகள் வந்து சேர கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க. தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆண்டவரே இந்த இல்லத்தை நடத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல பலன், கிருபை, ஆரோக்கியத்தை கொடுத்து தேவைகளை சந்தித்து நீங்க நடத்துங்க. ஆசீர்வதியும், பொறுப்படும், முடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்க எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நிச்சயமா அற்புதம் செய்வார். நீங்க நல்லா ஜெபிங்க, கர்த்தர் நிச்சயமா உங்க கண்ணீரை துடைப்பார். சரி.
இவர் வந்துட்டு இவரோட இணைந்து எவ்வளோ சேவைங்கோ, எவ்வளோ பதிமூ பதிமூணு வருஷமா பண்ணின்னு இருக்கிறீங்களே சார், பதிமூணு வருஷமா எல்லாரையும் போய் சந்திச்சு ஒவ்வொருத்தர் இடத்துல போய் சந்திச்சு பாருங்களேன். இதுக்கு என்ன காரணம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்துட்டு வாழ்ந்த நாட்கள் நம்ம நீங்களாம் எல்லாமே அது சின்ன வயசுல இருந்து தான் இல்லைங்களா? திடீர்னு வயசு வயசாகி இருக்கிறீங்களா எல்லாருமே? சின்ன நம்ம ஒரு சின்ன வாலிப வயசு, இந்த வயசுல இருந்து தான் எல்லாமே வாழ்ந்து இருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப நம்ம என்ன பண்ணிருப்போம், நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமையை வந்துட்டு நினைச்சு நம்ம துக்கப்படுறோம் இல்லைங்களா? ஐயோ என்ன பிள்ளைங்க, நான் என்ன என் பிள்ளைய எவ்வளவு பார்த்தேன், நான் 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 பண்ண நன்மைகளை தான் நம்ம யோசிச்சுட்டு நம்ம துக்கப்படுறோம். கரெக்டுங்களா? நான் செய்திருக்கிறேனே, என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைக்கு பண்ணனே, என் புருஷனுக்கு பண்ணனே, என் இவங்களுக்கு பண்ணனேன்ட்டு எவ்வளவு வேதனைப்படுறோம், உள்ளோ கொதிக்கிறோம். ஆனா அந்த நம்ம அந்த பிள்ளைங்கள இருக்கட்டும் யாருக்கட்டும் கைவிட போகும்போது சபிச்சிடுறோம் நம்ம பாருங்க.
நீ நாசமா போயிடுவாடா, நீ உருப்பட மாட்டே, இப்படி போகும்போதே நீ ஆக்சிடென்ட்ல செத்துணும். யாரு? நீங்க பெத்தெடுத்த சொந்த புள்ளைய நீங்க அன்பா வளர்த்த பிறகு உங்களை சிற ஒரு காரணத்துக்காக உங்களை விட்டுட்டு கைவிடப்படும் போது அவங்கள சபிச்சிடுறீங்க இல்லைங்களா? அவங்க சாவறது கூட. ஆனா கடவுள் சொல்றாரு இந்த பைபிள்ல, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும், அதுதான் தாய். இப்ப இன்னைக்கு குடிக்கார பிள்ளைங்களை வந்து சபிச்சிடறாங்க. இப்ப நீங்க இருக்கிற நிலைமையில எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் எல்லாமே கண்டிப்பா பிள்ளைங்களை சபிச்சிருப்பீங்க இல்லைங்களா? என்ன பண்ண ஆனாக்கா என்ன பண்ணாங்க, எனக்கு நிலைமைக்கு பாரு, இந்த எந்த இடத்துல இருந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னு இருந்து இல்லைங்களா? சோ சபிச்சிருப்பீங்க. அதுதான் அந்த மாதிரி தாய் சபிச்சாலும் நான் உங்களை சபிக்க மாட்டேன், நான் உங்களை அணைக்குவேன்றாரு. அதுக்குதான் பாருங்களேன், இந்த இடத்துல உங்களுக்கு இவருக்கு யார் யாருக்குன்னு எவ்வளவு வருஷம் பின்னாலே தெரியாது இல்லைங்களா சார்? இப்ப நம்மளுக்கே தெரியாது இல்லைங்களா இவங்க யாருன்னு. ஆனாக்கா இங்க ஒரு ஒரு குடும்பமா நீங்க இருக்கிறீங்க பாருங்க, அந்த இடத்துல தான் நீங்க எதை யோசிக்க வேணும், எது எதை யோசிக்கணும்? நீங்க கசப்பை யோசிக்க கூடாது. உங்க பிள்ளை உங்களை கை விட்டதை நீங்க யோசிக்க கூடாது. இங்க வந்திருக்கிறீங்க பாருங்க, யாரோ ஒருத்தர் என்ன ஆதரிக்கிறாங்களே, என்ன பரிமாறுறாங்களே, இங்க நான் அன்பா இருக்கிறேன், இது என் குடும்பம், நான் இனி இனி வாழ்கிற நாள் எவ்வளவு நாள் நான் வாழ போறேன். இப்ப இந்த பிள்ளை சொல்லலாம், டாக்டர் ஆயிடுவான், சயின்டிஸ்ட் ஆயிடுவான், இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்வான் இல்ல, நம்ம இன்னும் எவ்வளவு வருஷம் வாழ்வோம் இல்லைங்களா? கொஞ்ச நாள் தான். அதுல ஏன் இங்க அன்பு நம்ம பார்க்க முடியாது? நம்ம பார்த்த அன்பு கசப்பா மாறிச்சு. இந்த இடத்துல நம்ம என்ன இருக்குதோ, ஒருத்தர் யாரோ நம்மள அறியாதவங்க நம்மள போசிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க பாருங்க. இவரு யாரோ, இவரு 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 நல்லா இருக்க இருக்க ஒரு இவங்க பிள்ளைங்க எல்லாம் வெளி வெளிநாட்டுல நேற்று தான் இவர் வந்து சந்திச்சு நம்ம கேட்ட அந்த செய்தி, வெளிநாட்டுல இருக்காங்க. இவரு ஆடம்பரமான வாழ்க்கை, சும்மா பிந்தாசா காரை வச்சுட்டு எங்க வேணுமோ சுத்திட்டு டூர் அடிச்சுட்டு, இவ்வளவு பேர் டூர் அடிக்கிறாங்க இல்லைங்களா? பணம் இருந்துச்சுன்னா டூர் அடிச்சு உலகத்தை பார்க்கலான்ட்டு. ஆனா அந்த மாதிரி பண்ணின்னு போயிருக்கலாம் இவரு. ஏன் இவரு இவருடைய உள்ளம் ஏங்க இவரு வந்துட்டு பாருங்க, நம்ம கிறிஸ்தவ மதத்துல இருக்கிறோம், இவர் இந்து மதத்துல, நீங்க எல்லாமே மத்த மதத்துல இருக்கிறீங்க. ஆனா இவர் உள்ளம், இவர் ரெண்டு பேரும் இந்து தர்மத்தை தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்துட்டு உள்ள வந்துட்டு ஏங்குது பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் நானு சகாயம் பண்ணணும், அவங்க மேல இறக்க கூறணும், அவங்களுக்கு என்ன இருக்கு தேவை இருக்குது அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்க என்ன என் கையில முடியுதோ அவங்களுக்கு. பாருங்க, இவரு ஒரு நாளுக்கு இல்ல ஒரு எவ்வளோ எவ்வளோ சாரி வருஷத்துல ஆயிரத்தி ஐநூறு துணிங்க தைக்கிறாருங்களா உட்காந்து பசங்களுக்கு எல்லாமே துணி தைச்சு பண்றாரு பாருங்க.
வருஷத்துல ஆயிரம் குழந்தைகள் ஒன்னாவது வந்து அஞ்சாவது படிக்கிற குழந்தை எல்லாருக்குமே.
இது வந்துட்டு இவருக்கு என்னன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இவங்க பிள்ளைங்க வந்துட்டு இவரை கை விடல, பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, இவரு இவரு நல்லா நட்போட தான் இருக்கிறாரு. ஆனா இவரு வந்துட்டு இவர் சொந்த இதுல நின்னு இவரு யாருக்கெல்லாம் இல்லையோ ஆதரவுப்பட்டவங்களுக்கு நான் உதவி செய்யணும்ன்றதை மனம் இறங்கி இவங்க ரெண்டு பேரும் அது பண்ணும்போது காரியத்தை நீங்க நினைச்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்காக ஒவ்வொருத்தர் நம்ம ஆதரவு இல்லாத இந்த இடத்துல இருக்கும்போது நம்ம எப்படி வாழணும் மனநிலைமையை. அதுக்கு தான் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. நான் சில கடைசியா இது முடிச்சிடறேன், ஜாஸ்தி பேசுறது வேண்டாம். ஒண்ணு நான் சொல்ல விரும்புறது, கசுப்பத்தை தூக்கி போட்டுடுங்க.
கசப்பு என்ன உள்ள இருந்தாலும் மன்னிச்சு விட்டுடுங்க, மன்னிச்சிடுங்க உங்களை. எனக்கு உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா உங்களை அன்பு செய்த கடவுள் எங்க வச்சு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு? ரோட்ல உள்ள உங்களை பிச்சைக்காரனா. இன்னைக்கு பாக்குறீங்களா எவ்வளவு பேரு துணி இல்லாத ஃபுட்பாத்ல படுக்கிறாங்க, குளிர் மழை எப்படி எல்லாம் ஒரு நிலைமையில மலையில ஒதுங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த நிலைமை வரல இல்லையா? அந்த மாதிரி நிலைமை தான் நீங்க. ஆனா இங்க எத்தனை வந்து உங்களை ஆதரிச்சு உங்களுக்கு அன்பு கொடுத்து ஒரு குடும்பமா வாழ்ந்துன்னு எல்லாம் ஒரு சௌகரியத்தை கொடுக்கும்போது அதுக்கு என்ன காரணம்னா நீங்க வச்சிருக்கிற கசுப்பை தூக்கி போட்டுடுங்க. இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசு தான் அதுக்கு தான் நம்ம பாவத்துக்கு இயேசு வந்துட்டு சிலுவையில மரித்தார் என்ற பலியானாருங்க, ரத்தத்தை சிந்தினாரு தான் நம்ம நம்புறோம். கிறிஸ்துவ நம்ம வந்து நம்புறது வந்துட்டு நம்ம எல்லாருமே பாவம் செய்திருக்கோம். யாரா ஒருத்தர் பாவம் இல்லாத சொல்ல முடியுமா? யாரா நான் பரிசுத்தம் சொல்ல முடியும்? இந்த உலகத்திலேயே தெய்வத்துங்களை கூட வச்சுக்கோங்க, யாராவது பரிசுத்தமா கொலை பண்ணாத இல்லையா, காம செய்யாத இல்லையா, திருட்டுத்தானே செய்யாத இல்லையா, பொய் சொல்லாத இல்லையா, எந்த தெய்வத்தை ஏதாவது ஒரு பரிசுத்த தெய்வத்தை காமிக்க முடியுமா? யாருமே காமிக்க முடியாது. அது இயேசு மட்டும் தான் சொல்லப்படுது. இயேசு ஒருத்தர் தான் பரிசுத்தருங்களா, எந்த ஒரு பாவமே கரையே இல்லாதவர். அப்ப அப்பேற்பட்டவர் தான் நம்ம பாவத்தை கழுவ முடியும். அதனால அவர் சொல்றாரு, என் மேலே உன் பாரத்தை சுமந்து உன் பாரத்தை என் மேல போட்டு விட்டுடு, நீ எழுத உன்னை வந்துட்டு ஃப்ரீயா நான் உன்னை ஆக்கிறேன். அந்த நிலைமைக்கு தான் உங்களை கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு சந்தோஷப்படுங்க. இங்க வந்திருக்கிறீங்கன்னா துக்கத்தை வச்சு வேதனைப்படாதீங்க. தயவுசெய்து நான் சொல்றேன், எனக்கு என் பிள்ளைங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க விட்டுடுங்க, அது இனி போச்சு, அது போன கதை வேண்டாம். இனி நான் வாழ்கிற நாட்கள் என் மூச்சு முடிகிற வரைக்கும் இங்க நான் வாழ போறேன்னா இங்க சந்தோஷமா இங்க இருக்கிறவங்களோட நான் என் சகோதரியா, என் அண்ணனா, என் தம்பியா, ஒரு இங்க இருக்கிற ஒரு குடும்பமா மகளா அப்படின்னு நான் வாழ்றேன்னு அந்த ஒரு முடிவோடு வாங்குனீங்க இங்க. அப்பதான் உங்க உள்ளமும் ஒரு சமாதானம் இருக்கும். தெரியுதுங்களா? வேதனை எடுத்து போடுங்க, இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசு அவர் ஒருத்தர் தான் நம்ம பாவத்துக்காக ரத்தத்தை சிந்தினவர், பலியானவர், நம்ம உலகத்துக்கு வந்து ஒரு மனுஷனா வழி காட்டினவர். இன்னைக்கு நீங்க எவ்வளவு பேர் சொன்னீங்க, என்ன கடவுள் கண்ணு இல்லையா? கடவுளுக்கு தெரியுமா இந்த மாதிரி ஒரு மனுஷனாக்கா? அதுக்கு தான் கடவுள் சொல்றாரு, நான் உலகத்தையே படித்த தேவன், உனக்காகவோ உங்களுக்காகவோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு மனுஷ ரூபத்துல வந்து எப்படி ஆடம்பரமான வாழ்க்கையா வாழ்ந்தாரு. இயேசு பத்தி தெரியுங்களா உங்களுக்கு? ஏழ்மையான வாழ்க்கை அவரு, ஒரு சாதாரண ஒரு மனுஷங்களா இல்ல, இன்னும் ஏழ்மையான, அவர் பெருப்பே மாட்டுக்கொட்டா இல்ல, அவ்வளோ ஏழ்மையான ஒரு வாழ்க்கை, பாடு இல்லை. அவர் அவர் முடிஞ்சா எல்லாமே உலகத்தை படித்த தேவனே அவரால் பண்ண முடியும். ஆனாக்கா அவர் அவமானத்தை சுமந்தார். யாருக்காகனா நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியா, நம்ம அவரு போல நம்ம என்ன ஒரு வேதனை இருந்தாலும் என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் என்னுடைய உயிர் எனக்கு தண்ணி பாருங்க, நம்மளுக்கு உயிர் வாழறதுக்கு துணி வேணுங்களா? இல்ல இல்லைங்க. மூச்சு வாங்குறதுக்கு என்ன வேணும் நம்மளுக்கு முக்கியம்? காத்து, தண்ணி, உணவு. யார்கிட்ட நான் கேளுங்களேன் கொடுத்துடுவாங்க இல்லைங்களா? தண்ணி எங்க வேணாலும் கெச்சிடும், எப்படினாலும் உயிர் வாழ்ந்துடுவீங்க. ஆனா நம்மளுக்கு வேணும் என்னன்னா வசதிக்கு. அதுக்காக நம்ம அவமானத்தை நம்ம அது சுமக்கிற ஒரு பாரமா, ஐயோ எனக்கு வீடு வேணும், வண்டி வேணும், துணி வேணும், இந்த மாதிரி துணி வேணும், அந்த மாதிரி வேணும், அந்த ஒரு பொருட்கள் மேல தான் நம்மளுடைய ஆசை வளருது. நம்ம உயிர் வாழறதுக்கு எதுவுமே நம்ம செலவு இல்லை, நம்ம வாழ்ந்துடலாம். அதுதான் நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டிய, நம்ம உயிர் வாழறதுக்காக கடவுள் நம்மளுக்கு ஒரு வழியை கொடுத்திருக்கிறார். அதுக்கு நான் ஜாஸ்தியே உங்களுக்கு கொடுத்திருக்கேன்.
இந்த இடத்துல குத்துக்கிறாரு இல்லைங்களா? சோ அதனால உங்களுள்ள இருக்கிற கசுப்பை நான் சொல்றேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுள்ள இருக்கிற யார் மேல இருந்தாலும் கசுப்பு, இயேசுவே நான் அவங்களை மன்னிச்சிடுறேன்னு. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் மன்னிக்கிறவர். அவர் பேரை சொல்லி நீங்க சொல்லுங்க, இயேசுவே அவங்களை எல்லாமே நான் மன்னிச்சிடுறேன், என்ன எனக்கு அந்த பலத்தை கொடுப்பா, எனக்கு சக்தி, என்னால முடியல, எனக்கு கோவம் அவங்க மேல, அவங்க மேல வைராக்கியமாகிற, எப்படி என்ன பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு வெறி. ஆனா அது நான் இனி எனக்கு நீ இருக்கிற ஒரு ஆதரவா இந்த இடத்தை கொடுத்திருக்கிறியே, மத்தவங்களுக்கு நான் என்ன ஒரு மேன்மையா வச்சிருக்கிறியே, அதுக்காக உனக்கு நன்றி சொல்றேன். ஆனா அவங்களுக்கு நான் மன்னிச்சிடுறேன், உன்னுடைய பேருனால அவங்களை மன்னிச்சிடுறேன். அந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க இது பண்ணுங்க, ஓகேங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, ரொம்ப நேரம் எடுக்க மாட்டேன். ஆனா நான் சொல்ல ஒரே ஒரு விஷயம் விரும்புறேன்னா, நான் சின்ன வயசு நம்ம வாழ்ந்துங்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனுஷங்களை பார்த்து தான் நம்ம வளர்றோம். இப்ப நம்மளும் அதுதான் பண்ணின்னு இருக்கிறோம். ஏன்னா இவர் வந்து நம்ம டீம் லீடர், இவர் வந்து ஊர் ஊருக்கு எங்கெங்கயோ நம்மள கூட்டிட்டு போறாரு, எல்லா இடத்துலயுமே எடுத்துன்னு போயிட்டு எல்லா இடத்துலயுமே நம்ம பண்றோம். ஆனா இங்க இவர் பண்றது, இவங்க பண்றது வந்து நம்மளுக்கு நிஜமாலே மனசுக்கு ரொம்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. இவங்க ரெண்டு பேர் பண்ற ஒரு காரியம்னா, எனக்கா திக்கற்றவர்கள், இந்த பாட்டு பாடினாங்க, திக்கற்றவர்னா யாருமே இல்லையே எனக்கு என்று வேதனை தவிக்கும் போது அப்பேற்பட்டவங்களுக்கு இவங்க நிக்கிறாங்க பாருங்க, அதுதான் ஒரு பெரிய இது. அதுதான் இயேசுவா சொல்றாரு, நான் அப்பேற்பட்டவங்களுக்கு தான் நான் நிக்கிறேன்றாரு. சோ அந்த மாதிரி நான் அந்த ஒரு வார்த்தையை நான் சொல்றேன், உள்ள இருக்கிற கசுப்பத்தை தூக்கி போடுங்க, யார் மேல இருந்தாலும். இது ஒரு இந்த ஒரு அன்பு கடவுள் குடுத்திருக்கிறாரு, அத்தை வச்சு நீங்க வாழ்ந்து பாருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? Okay, thanks.
நாங்க ரெகுலரா.